தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களாக விருதுநகர் காவல்துறை கொஞ்சம் கதிகலங்கி போயிருந்தது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் தொகுதி, அந்த சாத்தூர் தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் பழனி பாபா அவர்களுக்கு வீர வணக்க புகழ் வணக்கத்தை செலுத்தி ஒரு தெருமுனை கூட்டம் போடலான்னு அனுமதி பெறணும்னு கேட்டாங்க. அதை நடத்தணும்னு சொன்னாங்க. கட்சியும் அதற்கு அனுமதி கொடுத்தது. அப்ப நீங்க போய் கேளுங்க தம்பி, கேட்டு காவல்துறை அனுமதியை பெற்று நடத்துங்கன்னு சொல்லியாச்சு. சொன்னதற்கு பிறகு தம்பிகள் வந்து சாத்தூர் காவல் நிலையத்தை போய் அணுகியிருக்கிறாங்க. அங்க உள்ள ஆய்வாளர்கிட்ட போய் இது சம்பந்தமான ஒரு விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறாங்க. இது போல பழனி பாபா அவர்களினுடைய நினைவு நாள் வருது, அன்றைக்கு நாங்கள் வந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி ஒரு தெருமுனை கூட்டம் நடத்தணும், அதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, அவர் ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அவருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் செலுத்துவதை அதற்கு நாங்கள் அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தம்பிகள் வந்து என்னை தொடர்பு கொண்டு கேட்குறாங்க, இது போல எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அவர், அதனால வந்து அதுக்கு நாங்கள் வந்து அனுமதி தர முடியாதுன்னு சொல்றாங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நீங்க மேல உள்ள அதிகாரியை போய் பாருங்க தம்பி, மேல உள்ள அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அப்புறம் அவங்க சொல்றதை கேட்டு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ரிஜெக்ஷன் லெட்டர் வாங்குங்க, மறுப்பு கடிதத்தை வாங்குங்க, இந்த காரணத்திற்காக நாங்க வந்து இதை அனுமதியை தர முடியாது அப்படின்னு கடிதத்தை வாங்குங்க. அந்த கடிதத்தை வந்து நம்ம நீதிமன்றத்தில் கொடுத்து சட்டப்படி அது சரிதானா இல்லையாங்கிறத நீதிமன்றம் தீர்ப்பா சொல்லட்டும், அதை நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப அந்த மறுப்பு கடிதத்தையும் சம்பந்தப்பட்ட காவல் நிலையம் தரல. அப்ப மேல உள்ள அதிகாரியை போய் பாருங்க அப்படின்னு டிஎஸ்பி அப்படிங்கிற துணை கண்காணிப்பாளரை பார்க்க சொல்லி சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரிகள் சொல்றாங்க. தம்பிகளும் அதே போல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் அங்க போறாங்க. போய் ஐயா துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் போய் இதற்கான அனுமதியை பெறுறதுக்காக போய் காத்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அவர் வரல, இப்ப வந்துருவாங்கன்னு சொல்றாங்க, காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காத்துக்கிட்டு இருந்த சமயத்துல ஐயா துணை கண்காணிப்பாளர் நாகராஜ் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பக்கமா நடைபயிற்சியில போயிட்டு இருக்கிறாங்க. அந்த நடைபயிற்சியில போயிட்டு இருந்தவர் அங்கிருந்து பார்த்து, என்னப்பா வேணும், யாருக்குப்பா வந்திருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. தம்பியை சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த அனுமதிக்காக நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கிறோம். அதான் காவல் நிலையத்துல சொல்லிட்டாங்கல்லப்பா, அப்புறம் எதுக்குப்பா இங்க வந்திருக்கிறீங்க? தீவிரவாதிக்கெல்லாம் கூட்டம் நடத்துவீங்க, அதுக்கெல்லாம் நாங்க வந்து அனுமதி தரணுமா அப்படின்னு சொன்னதோட அருகில வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறையில இருக்கக்கூடிய காவலாளிகளை விட்டு அந்த பயலுகிட்ட இருக்கிற செல்போனை பூரா எடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நாம இப்ப கேட்க வர்றது என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, பழனி பாபா தீவிரவாதி தான் அப்படின்னு எதை வச்சு இந்த காவல்துறை சொல்லுது? சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி இதற்கு மறுப்பு அப்படின்னா அந்த மறுப்பு எதற்காக மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற கடிதத்தை கொடுத்து, தம்பி இந்த காரணங்களுக்காக இந்த கூட்டம் நடத்துவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு கொடுத்துட்டா அது நிர்வாகம் சார்ந்தது. அந்த விதத்தில் நம்ம யாரையும் குறை சொல்லல, அந்த விதத்தில் நம்ம யாரையும் குற்றம் சொல்லவும் முடியாது. அவர் காவல்துறை அதிகாரி, அவர் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தில் உள்ள அந்த விதியின்படி அவர் சொல்றார் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கலாம். ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரி என்ன சொல்றாரு? பழனி பாபாவை தீவிரவாதி அப்படின்னு பதிவு பண்றார். ஒரு சாதாரண ஒரு ஆள் சொல்லிட்டா பரவாயில்ல, யாரோ ஒருத்தவங்க பேசிட்டா பரவாயில்ல, ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது என்பது மத மோதலை உருவாக்காதா? நமக்குள்ள கவலை என்னன்னா, நம்மளை திட்டிட்டாங்க அப்படின்னோ, நம்மளை பேசிட்டாங்க அப்படின்னோ நமக்கு அனுமதி தரணும் அப்படி அல்ல. இது இந்த விஷயம் இதற்காக பெரிய அளவுல முன்னெடுக்கப்படுமா அப்படின்னா அதற்காக இல்லை. இப்படி அவர் பேசினதை தொடர்ந்து அந்த செய்தி எனக்கு வருகிறது. எனக்கு வந்தவுடன் நான் அதை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல நான் இதை வந்து இந்த தகவலை சொல்றேன். அண்ணா, இந்த மாதிரி போயிருக்கிறப்ப இந்த மாதிரி காவல் நிலையத்தில் வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி உயரதிகாரிகிட்ட போனப்ப அவர் வந்து பழனி பாபாவை தீவிரவாதி என்றும், போன பிள்ளைகளை தகாத வார்த்தைகளில் பேசி அவர்களுடைய அலைபேசியை வந்து பறிப்பதற்கும் முற்பட்டிருக்காங்கன்னு அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. எப்படி வந்து பழனி பாபாவை தீவிரவாதின்னு சொல்லலாம்? தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் இது போல பழனி பாபாவுக்கு வீர வணக்கம் செலுத்திக்கிட்டு தான் இருக்கோம், அவர் குறித்து நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் சம்பந்தப்பட்ட இந்த இடத்தில் உள்ள அதிகாரி மட்டும் அதை சொல்வதற்கான காரணம் என்ன? தம்பி, உடனடியாக காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தை முன்னெடு அப்படின்னு சொல்லி நள்ளிரவுல சொல்றாங்க. அந்த நள்ளிரவிலும் நம்ம வந்து அந்த செய்தியை நம்ம போடுறோம். 12 மணி அந்த செய்தியை, நள்ளிரவு 12 மணிக்கு அந்த செய்தியை நான் தான் போடுறேன். போட்டால் அது எல்லா தளங்களிலும் போகுது. அது விடிந்தும் விடியாம எல்லா இடங்களிலும் எல்லா தொகுதிக்கும் போய் சேர்றதுக்குள்ள IS, உளவுத்துறை, எஸ்பிசிஐடி, சிபிசிஐடி எல்லா பேருக்கும் இந்த செய்தி போய் காலை 5:30 மணியிலிருந்து ஒரே அலறல் சத்தம். இல்ல நாங்க அப்படி சொல்லல, இப்படி சொல்லல, இதை சொல்லல, அதை சொல்லலைன்னு. நாம சொல்ல வர்றது ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி மத மோதலை உண்டு பண்ணக்கூடிய அளவுல பேசுறாரா அப்படின்னா இது இதோட முற்று பெறணும். இது வளருமானால், நம்முடைய கவலை அதுதான், இது வளருமானால் இவருடைய அடுத்தடுத்த கட்டங்கள் வேறு விதமான பின்விளைவுகளை ஏற்படுத்திவிடும். சமுதாயத்தில் ஒரு வன்முறைக்கான ஒரு விதையாக இது மாறிவிடும். அது ஒண்ணு. இன்னொன்று என்னவென்றா, இதே போல ஒரு அனுமதி கேட்டு, இதே பழனி பாபாவுக்கே ஒரு அனுமதியை கேட்டு ஒரு திமுக காரர்கள் பழனி பாபாவுக்கு வீர வணக்கம் செலுத்த மாட்டார்கள், ஒரு கற்பனைக்காக சொல்றேன். இதே போல திமுகவினர் இல்லை என்றால் அதிமுகவினர், வேற யாரோ ஒரு பெரிய கட்சின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5-6 இன்னோவா கார்ல பல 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 பலன் வெள்ளை கலர் இன்னோவா கார்ல சரு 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 சருன்னு உள்ள வந்து டிஎஸ்பியோடைய அந்த முகாம் அலுவலகத்துக்குள்ள வந்து நின்று அப்படியே அந்த 5 கார்லயே 5 பேர் 5 5 பேரா ஒரு 25 பேர் அப்படியே வெள்ளையும் சொல்லையுமா மொட மொட மொடன்னு கஞ்சி போட்டு பாயாசம் போட்டு அயனை போட்டு தேய்ச்சி எடுத்த மாதிரி மொட மொடன்னு போட்டு நல்ல உருட்டு சங்கிலி கை சங்கிலி போட்டுட்டு கழுத்துல ஒரு சங்கிலியை போட்டுட்டு மொரட்டு மீசை வச்சுக்கிட்டு ஒரு 25 பேர் இறங்கி வந்து ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஐயா இப்படிதான் பேசுவாரா? ரெண்டே விஷயம்தான் இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு. ஒன்று, நீங்கள் விதியின்படி நடங்கள், நிர்வாகத்தின்படி நடங்கள். மத மோதலை உருவாக்கக்கூடிய விதத்திலே உங்கள் வாயில வார்த்தைகள் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துவதாக இருந்தது. இன்னொன்று, ஏழையோ சாதாரணமானவனோ சாமானியனோ யாராக இருந்தாலும் அவன் இந்த நாட்டின் குடிமகன். உங்களிடத்திலே அனுமதி பெற்று விதியின்படி அனுமதி பெற்று ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நிற்கக்கூடிய ஒரு குடிமகன் அந்த இடத்துல அனைவரும் சமம். ஆனா நீங்க வந்தவன் வந்து ஒரு எளிய மகன், ஏதோ இதுவரைக்கும் வந்து சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ இதுவரைக்கும் ஆளாத ஒரு கட்சி, இதுவரைக்கும் அதிகாரத்தை சுவைக்காத ஒரு கட்சி, இதுவரைக்கும் நீங்கள் அவர்களிடத்தில் வாங்கி திங்காத ஒரு கட்சி, அந்த கட்சியிலிருந்து ஒரு இளைஞர்களாக ஒரு 2 எளிய பிள்ளைகள் வந்து நின்னா உங்களுக்கு அவ்வளவு துச்சமா தெரியுது இல்லையா? அவ்வளவு கேவலமா தெரியுது. எங்க மத்த கட்சிக்காரன் அப்படி பேசிடுங்களேன் பாப்போம். எங்க செல்போனை புடுங்குங்க. நான் சொன்னேன்ல கஞ்சி போட்டு மொட மொடன்னு அப்படியே 5 இன்னோவா கார்ல வந்து இறங்கினவன் பைக்கெட்ல இருந்து எங்க ஏரியா பையில இருந்தாலும் அலைபேசி எடியா செல்போனை புடுங்கியான்னு எங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப நீங்க ஏழை பணக்காரன், பெரிய கட்சி சின்ன கட்சி, அதிகாரத்துல உட்கார்ந்த கட்சி அதிகாரத்துக்கு வரப்போற, அப்படிலாம் எந்த விதமான பாகுபாடும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட இருக்கக்கூடாது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட கூட இருந்துடலாம். ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய உங்களுக்கு பேரு என்னங்க? காவல்துறைங்க. நீங்க எங்களை காக்கணும். யாரை காக்கணும்? ஏழை எளியவர்களை, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களை, முடியாதவர்களை, இயலாதவர்களை காக்கணும். ஆனால் நீங்க காக்கிறது யாரை காக்குறீங்க? பழனி பாபா தீவிரவாதினா அப்ப இங்க மணல் அள்ளி விற்கிறவனுக்கு பேர் என்ன? கல்குவாரியக்க வெட்டி விற்கிறானே அவனுக்கு பேர் என்ன? இங்க கொலை கொள்ளை செய்றவனுக்கு இதே காவல்துறை உறுதுணையாக இருக்கிறதே அவனுக்கு பேர் என்ன? இந்த நாட்டையே சூறையாடி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பேர் என்ன? அப்ப அவர்களெல்லாம் யோக்கியர்கள். இல்லை என்றால் தீவிரவாதியை விட வேற ஏதாவது ஒரு பெயர் இருக்கிறதா? அதி தீவிரவாதிகள் அப்படின்னு எதுவும் பெயர் இருக்கிறதா? இல்ல இல்ல. நான் காவல்துறை அதிகாரிகள் என்றால் ஒட்டுமொத்த காவல்துறையும் நாங்கள் பழி சொல்லல, ஒட்டுமொத்த காவல்துறையும் சீர்திருத்தப்பட வேண்டும் சொல்லல. எத்தனையோ காவல் அதிகாரிகளை சல்யூட் அடித்து மரியாதை செய்யக்கூடிய அளவுல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. தன்மையோடு, அன்போடு, பண்போடு.
இல்லையே. ஏன்? என் மொழி சாராதவன் இங்க இருக்கிறான், என் இனம் சாராதவன் உள்ள இருக்கிறான். அவர்களால் நாங்கள் பிளக்கப்படுகிறோம், அவர்களால் நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், அடக்கப்படுகிறோம். அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. ஏதோ எங்களுக்கு இழப்பீடு நடந்துவிட்டது, இழப்பு நடந்துவிட்டது, எங்களுக்கு அனுமதி தரவில்லை என்று மட்டும் பேசல. இப்படி யாராவது காவல்துறையில் இருந்தால் தயவு செய்து நீங்கள் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு பிறகு நேற்று முழுவதுமாக இது சம்பந்தமாக எத்தனை அலைபேசிகள், யார் யார் இடத்திலமெல்லாம் சென்றீர்கள்? இது தேவையா? இது கடைசியிலே அண்ணனிடத்திலே சம்பந்தப்பட்ட அதிகாரி தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்ததுனால மீண்டும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி தருகிறோம் அப்படின்னு சொன்னதற்கு பிறகுதான் அண்ணன் சீமான் இந்த முற்றுகை போராட்டத்தை ரத்து செய்டா தம்பின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் நான் ரத்து பண்ணேன். இப்ப கொடுக்கக்கூடிய அனுமதியை ஏன் நீங்க அன்னைக்கு தரல? அப்ப புரியுதா? அப்ப நீங்க எளிய பிள்ளைகள் வந்து நின்னா அவனை அடிச்சு பத்திரலாம் அப்படிங்கிற நினப்பு தானே? அப்ப உங்ககிட்ட சமத்துவம் இல்லை, அதானே? உங்க இடத்துல சகோதரத்துவம் இல்லை, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய சமநிலையில் உங்கள் அதிகார திமிரு இருக்கிறதுல. ஏன் இந்த அனுமதி அன்னைக்கே கொடுத்திருந்தா இவ்வளவு ஒரு விஷயம் நடந்திருக்காதே. இதுல இடையில ஒரு பக்கம் அமைதிக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னொரு பக்கம் சம்பந்தப்பட்ட தொகுதியில சேர்ந்த சாத்தூர் தொகுதியை சேர்ந்த தம்பி ஆசிக் அவர் அவன் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல போய் நின்று இதே சாத்தூர் காவல் நிலையத்தை சார்ந்த அதிகாரிகள் போய் மிரட்டி இருக்கிறீங்க. வந்துருவியா நீ நாளைக்கு முற்றுகை போராட்டத்துக்கு வந்துருவியா? உன்னை ரிமாண்ட் பண்ணி தட்டேன் பாரு உன்னைய. அப்ப இது என்னது? காவல்துறை வந்து அதிகாரத்தை மக்கள் மீது திணிக்க கூடாதுங்க. குற்றவாளிகள் மீது காட்டுங்க, குற்றம் செய்தவனோடு காட்டுங்க. குற்றம் செய்தவனோடு தோளோடு தோள் போட்டிருக்கீங்க. எவன் குற்றம் செய்வான், இன்னை நேற்று எவன் செய்தான், இன்று எவன் செய்ய போகிறான், நாளைக்கு எவன் குற்றம் செய்ய போகிறான் அப்படின்னு வரைக்கும் உங்களுக்கு பட்டியல் இருக்கே. அவர்கள் மீதெல்லாம் இதே விதிகளை, இதே உங்கள் அராஜகத்தை காட்டியிருக்கீங்களா? நீங்க காட்டல. நம்ம சொல்ல வர்றது ஒண்ணுதான், அனைவரையும் சமமா நினைங்க. வந்தவன் எளிய பிள்ளைங்கிறதுனாலயோ, இல்லை இந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரலைங்கிறதுனாலயோ, இல்லை என்றால் நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய மதத்தை அடிப்படையாக வைத்து இன்னொருத்தரை மத ரீதியாக, என்றைக்குமே நாம் தமிழர் கட்சி பழனி பாபா அவர்களை இஸ்லாமியராக பார்த்தது இல்லை. அவரை ஒரு பெரும் தமிழராக தான் பார்த்திருக்கோம், பெருத்த தமிழராக தான் பார்த்திருக்கிறோம். அவரை நாங்கள் ஒருபோதும் இஸ்லாமியராக பார்த்ததில்லை. அதனால இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், முக்கியமாக காவல்துறை அதிகாரிகள், சாதிய மோதலை மத மோதலை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே நடக்காமல் வரும் காலங்களிலே இது போன்ற அதிகாரிகள் இருப்பீர்களானால் தயவு செய்து உங்களுடைய போக்குகளை மாற்றிக்கொள்ளுங்கள். சம்பந்தப்பட்டவரை இப்படி செய்து விட்டார்கள் என்று பழிவாங்கும் நோக்கோடு நீங்கள் இருப்பீர்களே ஆனால் மீண்டும் இது போன்ற சில முற்றுகை போராட்டங்கள், சில சரி செய்ய வேண்டிய, சீர்திருத்தம் செய்யக்கூடிய சில விஷயங்களை எங்கள் மீது திணிக்க வேண்டாம் என்று கூறி தலைவர் பிரபாகரன் சொன்ன அடைமொழியை சொல்லி உங்களிடத்திலே முடிக்கிறேன். ஈழ தேசத்திலே காவல்துறையை திறந்து வைத்து, ஒரு காவல் நிலையத்தை திறந்து வைத்து மேதகு பிரபாகரன் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குற்றம் செய்யக்கூடிய குற்றவாளிகளை பிடித்து தண்டனை பெற்றுத் தருவது காவல்துறையின் வேலை அல்ல. மாறாக குற்றமே இல்லாத, குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. நன்றி, வணக்கம்.